வார்த்தைகள் சில நேரங்கள் அது ஒரு ஆறுதல். ஆனால் பல நேரங்கள்ல அதுவே நமக்கு ஒரு ஆபத்து. என் அன்பு உறவுகளே, வணக்கம். இது உங்கள் மனதின் வரிகள். வாழ்க்கையில நம்மள நிறைய பேர் தோத்து போறதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நம்ம திறமை இல்லாமையோ முயற்சி இல்லாமையோ கிடையாது. நம்மளோட அவசரம். எல்லாத்தையும் இப்பவே சொல்லிடணும், நான் யாருன்னு நிரூபிச்சாகணும்னு துடிக்கிற அந்த வேகம். ஆனா உண்மையான பலம் சத்தத்துல இல்ல, மௌனத்துல இருக்கு. ஒரு காடு எவ்வளவு சத்தமா இருந்தாலும் வேட்டையாட போற சிங்கம் கத்துறது இல்ல, அது அமைதியா இருக்கும். அந்த அமைதி தான் அதோட பலம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சாதாரண மௌனத்தை பத்தி இல்ல, சாணக்கியர் சொன்ன அந்த ராஜதந்திர மௌனத்தை பத்தி. ஒரு ஆணுக்கு, ஒரு தலைவனுக்கு, ஏன் ஜெயிக்க துடிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இருக்க வேண்டிய மிகப்பெரிய ஆயுதம் மௌனம். இதை ஆழமா புரிஞ்சுக்க ஒரு சின்ன சூழ்நிலையை கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தன் பேரு கதிர், இன்னொருத்தன் சிவா. கதிருக்கு மனசுல எதையும் பூட்டி வைக்க தெரியாது. அவனுக்கு ஒரு சின்ன ஐடியா வந்தாலும் உடனே ஊருக்கே தம்பட்டம் அடிச்சிருவான். நான் பிசினஸ் தொடங்க போறேன், அடுத்த மாசம் கார் வாங்க போறேன், என் எதிரிகளை இப்படி பழி வாங்க போறேன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லுவான். அவன் பேசும்போது அவனுக்கு ஒரு போலி சந்தோஷம் கிடைக்கும். மத்தவங்க கை தட்டுவாங்க. ஆனா அவன் திட்டங்கள் எல்லாமே காத்துல கலந்த கற்பூரமா கரைஞ்சு போயிடும். ஏன்னா அவன் பேசினதால அவனோட எனர்ஜி வெளியே போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, அவன் எதிரிகள் அவன் என்ன செய்ய போறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு முன்னாடியே முட்டுக்கட்டை போட்டுடுவாங்க. ஆனா சிவா அவன் வேற ரகம். அவன் ஜெயிக்கிற வரைக்கும் அவன் என்ன பண்றான்னு அவங்க அம்மாவுக்கு கூட தெரியாது. அவன் தோல்வி அடைஞ்சா அந்த வலியை தனக்குள்ளேயே ஜீரணிப்பான். ஜெயிச்சா அந்த வெற்றியையும் தலைக்கு ஏத்திக்காம அமைதியா சிரிப்பான். இப்போ சொல்லுங்க, இந்த உலகத்துல யார் ஜெயிப்பாங்க? கதிரா, சிவாவா? நிச்சயமா மௌனத்தை ஆயுதமா ஏந்தின சிவாதான். ஏன் தெரியுமா? பேசும்போது உங்க பலவீனம் வெளியே தெரியும். ஆனா மௌனமா இருக்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யாராலையும் கணிக்க முடியாது. கணிக்க முடியாத ஒருத்தனை யாராலையும் வீழ்த்த முடியாது. ஆச்சாரிய சாணக்கியர் தன்னுடைய சாணக்கிய நீதியில் ஒரு முக்கியமான ஸ்லோகம் சொல்றாரு. இதுதான் வெற்றியின் மந்திரம். மனசா சிந்திதம் காரியம் வாசா நைவ பிரகாசையே. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நீ மனசுல நினைச்ச காரியத்தை வெளியே ஒரு வார்த்தை கூட சொல்லாத. அதை ரகசியமா பாதுகாத்து செய்து முடிக்கிற வரைக்கும் மௌனமாறு. நாம ஏன் நம்ம திட்டங்களை வெளியே சொல்லக்கூடாது? சாணக்கியர் மூன்று காரணங்களை சொல்றாரு. ஒன்று, பொறாமை. இதுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? அமைதியான கொலைகாரன். நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம் நம்ம எதிரி எல்லைக்கு அந்த பக்கம் இருக்கான்னு. இல்ல, உண்மையான எதிரி உங்க எல்லைக்கு உள்ள, ஏன் சில நேரம் உங்க வீட்டுக்குள்ளேயே கூட இருக்கலாம். சாணக்கியர் ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்றாரு. ஒரு காட்டில் இருக்கும் மரம் வெட்டுபவனை கண்டு பயப்படுவதில்லை. ஆனால் அந்த கோடாரிக்கு பிடியாக இருப்பது தன்னுடைய இனத்தை சேர்ந்த இன்னொரு மரக்கிளைதான் என்பதை அறியும் போதுதான் அது கண்ணீர் விடுகிறது. ஆம் நண்பர்களே, உங்க வெற்றியை பார்த்து முன்பின் தெரியாதவன் பொறாமைப்பட போறதில்லை.
உங்க கூடவே படிச்சவன், உங்க கூடவே சுத்துனவன், உங்க உறவுக்காரன், இவங்க தான் முதல்ல பொறாமைப்படுவாங்க. ஏன் தெரியுமா? நீங்க கஷ்டப்படும் போது ஆறுதல் சொல்றதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. பரவாயில்ல மச்சான், பாத்துக்கலாம்னு தோள் கொடுப்பாங்க. ஆனா நீங்க அவங்கள விட ஒரு படி மேலே உயர்ந்து பாருங்க. அந்த ஆறுதல் சொன்ன அதே நாக்கு, இவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு, இவன் குறுக்கு வழியில போயிருப்பான் அப்படின்னு விஷத்தை கக்க ஆரம்பிக்கும். இதுக்கு பேர் தான் கிராப் மென்டாலிட்டி. ஒரு பாத்திரத்துல நிறைய நண்டுகளை போட்டு வச்சா அதுல ஒரு நண்டு தப்பிச்சு வெளியே வர முயற்சி பண்ணும். ஆனா மத்த நண்டுகள் என்ன பண்ணும் தெரியுமா? அந்த நண்டு வெளியே போய் பிழைச்சுக்கிட்டோன்னு விடாது. அதோட காலை பிடிச்சு உள்ள இழுக்கும். நாங்கெல்லாம் உள்ள கிடக்கும் போது நீ மட்டும் எப்படி மேல போகலாம் ங்கிற அந்த வன்மம் தான் பொறாமை. நீங்க உங்க லட்சியத்தை, உங்க பிளானை வெளியே சொல்லும் போது என்ன நடக்குது? கேட்கிறவங்களோட மனசுல, ஐயோ இவன் ஜெயிச்சிருவானோ, இவன் நம்மளை தாண்டி போயிருவானோ ங்கிற அந்த தீ பத்தி கொள்ளும். அந்த தீயிலிருந்து வர்ற நெகட்டிவ் எனர்ஜி தான் நம்ம முன்னோர்கள் கண் திருஷ்டின்னு சொன்னாங்க. அறிவியல் ரீதியா பார்த்தா அது உங்களை சுத்தி ஒரு எதிர்மறை அதிர்வலையை உருவாக்கும். அவங்க உங்களை வீழ்த்த நேரடியா சண்டை போட மாட்டாங்க. உங்க தன்னம்பிக்கையை உடைப்பாங்க. இதெல்லாம் உனக்கு செட் ஆகாதுன்னு அட்வைஸ் பண்ற மாதிரி பயமுறுத்துவாங்க. இல்லனா உங்க பிளானை தெரிஞ்சுக்கிட்டு அதுல மண்ணை அள்ளி போடுவாங்க. அதனாலதான் சாணக்கியர் அடித்து சொல்கிறாரு, உங்க வளர்ச்சி அடுத்தவன் கண்ணை உறுத்துற அளவுக்கு பிரகாசமா இருக்கணும். ஆனா அந்த வளர்ச்சிக்கு நீங்க போடுற திட்டம் இருட்டுக்குள்ளேயே இருக்கணும். எப்போ நீங்க ஜெயிச்சு ஒரு பெரிய இடத்துல போய் உட்கார்றீங்களோ அப்ப அவங்க பொறாமை பயமா மாறும். அந்த பயம் மரியாதையா மாறும். அது வரைக்கும் உங்க வாயை மூடி வைக்கிறது தான் உங்க கனவுக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய பாதுகாப்பு. நினைவில் வையுங்கள், விளக்கு ஏற்றிய பிறகுதான் நிழல் விழும். நீங்கள் வளர ஆரம்பித்த பிறகுதான் பொறாமை வரும். நிழலை கண்டு பயப்படாதீர்கள். ஆனால் விளக்கை காற்றில் அணையாமல் பார்த்து கொள்ளுங்கள். அந்த காற்று புகும் வழிதான் உங்கள் வாய். இரண்டாவது தடைகள். இதை நம்ம பெரும்பாலும் துரதிர்ஷ்டம்னு நினைக்கிறோம். ஆனா சாணக்கியர் என்ன சொல்றாரு தெரியுமா? பெரும்பாலான தடைகளை கடவுள் உருவாக்குவதில்லை, அதை நம்மளுடைய வாய்தான் உருவாக்குகிறது. இதை கொஞ்சம் ராஜதந்திரமா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி. எதிரில் இருக்கிறவர்கிட்ட நான் அடுத்து இந்த காயை தான் நகர்த்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடினா நீங்க ஜெயிப்பீங்களா? கண்டிப்பா மாட்டீங்க. ஏன்னா உங்க திட்டம் அவருக்கு தெரிஞ்ச உடனே அதை முறியடிக்கிற வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. வாழ்க்கையும் அப்படிதான். உங்க லட்சியத்தை, உங்க பிளானை ஊர் பூரா சொல்லும் போது நீங்க உங்க எதிரிகளுக்கு ஒரு அலர்ட் கொடுக்குறீங்க. நான் வரேன், என்னை தடுக்க முடிஞ்சா தடுத்துக்கோன்னு சவால் விடுறீங்க. நீங்க அமைதியா இருக்கும்போது நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு யாருக்கும் தெரியாது. இருட்டுல இருக்கிற ஒருத்தனை யாராலையும் தாக்க முடியாது. ஆனா நீங்க பேச ஆரம்பிச்ச உடனே வெளிச்சத்துக்கு வந்துடுறீங்க. இப்போ உங்களை குறிவைக்கிறது ரொம்ப சுலபம். தடைகள் ரெண்டு வகையா வரும். ஒன்று, சொற்களால் வரும் தடை. நீங்க ஒரு புது தொழில் தொடங்க போறேன்னு சொல்லுவீங்க. உடனே ஒருத்தன் வருவான், மச்சான் ஏற்கனவே நிறைய பேர் இதுல நஷ்டமாகிட்டாங்க, உனக்கு எதுக்கு இந்த ரிஸ்க்குன்னு சொல்லுவான்.
அவன் சொல்றது பொய்யா கூட இருக்கலாம். ஆனா அந்த வார்த்தை உங்க மனசுல ஒரு பயத்தை விதைக்கும். அந்த பயம்தான் முதல் தடை. உங்க வேகம் குறைஞ்சிடும். ரெண்டு, செயல்களால் வரும் தடை. உதாரணத்துக்கு நீங்க ஒரு நிலம் வாங்க போறீங்கன்னு வச்சுப்போம். அதை முன்கூட்டியே யார்கிட்டயாவது சொன்னா என்ன நடக்கும்? அந்த நிலத்தை உங்களுக்கு முன்னாடி வேற யாராவது வாங்க முயற்சி பண்ணலாம், அல்லது விலையை ஏத்தி விடலாம். இதுக்கு காரணம் யாரு? அந்த நிலத்தை வித்தவனா, வாங்கினவனா, இல்ல உளறின நீங்க தான் காரணம். காட்டுல வேட்டையாட போற புலி கர்ஜனை பண்ணிக்கிட்டே போகாது. சத்தமே இல்லாம காலடி ஓசை கூட கேட்காம பதுங்கி பதுங்கி போகும். அது பாயும் போது மட்டும்தான் சத்தம் கேட்கும். அப்போ இரைக்கு தப்பிக்க வாய்ப்பே இருக்காது. ஆனா குரைக்கிற நாய் எதையும் வேட்டையாட முடியாது. ஏன்னா அது வரப்போறது முன்னாடியே தெரிஞ்சிடும். நீங்க புலியா இருக்க போறீங்களா, இல்ல வெறும் சத்தம் போடுற பிராணியா இருக்க போறீங்களா? உங்க திட்டம் என்னன்னு தெரியாத வரைக்கும் தான் உலகம் உங்களை பார்த்து பயப்படும். தெரிஞ்சு போச்சுன்னா உங்களை எப்படி வீழ்த்துறதுங்கிற கோடு அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி. அதனால நண்பா, உங்க வெற்றிக்கான பாதையில முள் இருக்கிறதும் இல்லாம போறதும் உங்க கையில இல்ல. ஆனா அந்த பாதையில நீங்களே பெரிய பாறாங்கல்ல தூக்கி போட்டுக்காதீங்க. அமைதியா போங்க, தடையே இல்லாம போவீங்க. கடைசியா ஒண்ணு சொல்றேன். அம்பு பாயும் வரை வில்லிலிருந்து சத்தம் வருவதில்லை. அதுபோல உங்கள் செயல் முடியும் வரை உங்கள் வாயிலிருந்து சொல் வரக்கூடாது. மூன்று, அவமானம். இது மரணத்தை விட கொடுமையானது. பணம் போனா சம்பாதிச்சுக்கலாம், பொருள் போனா வாங்கிக்கலாம். ஆனா நாலு பேர் முன்னாடி நம்ம வார்த்தை தவறி போனா அந்த அவமானத்தை துடைக்கவே முடியாது. நம்மள நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சந்தோஷத்தை தாங்க முடியாம நான் இதை செய்ய போறேன், அதை சாதிக்க போறேன் ஊர் முழுக்க தம்பட்டம் அடிச்சிடுவோம். ஆனா வாழ்க்கை எப்பவும் நாம நினைக்கிற மாதிரி நேர்கோட்டுல போறதில்ல. சில நேரம் சறுக்கும். நாம நினைச்ச அந்த காரியம் நடக்காம போயிட்டா அப்போ இந்த உலகம் உங்களை எப்படி பார்க்கும் தெரியுமா? நீங்க தெருவுல நடந்து போகும்போது எதிரில் வர்றவங்க கேட்பாங்க, என்னப்பா பெரிய தொழில் தொடங்க போறேன்னு சொன்ன, என்னாச்சு? வெளிநாடு போறேன்னு சொன்னியே, இன்னும் இங்கேயே சுத்திட்டு இருக்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நீங்க தலை குனிஞ்சு நிப்பீங்க பாருங்க. அந்த ஒரு நொடி, அந்த வலி நரகத்தை விட கொடுமையானது. அவங்க சும்மா விசாரிக்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள இவன் சும்மா வெத்து வேட்டு, இவன் வாயில மட்டும்தான் வடை சுடுவான் அப்படின்னு ஒரு முத்திரைய குத்திருவாங்க. ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை நீங்க சொன்ன சொல் தவறிட்டா அதுக்கப்புறம் நீங்க உண்மையை சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது. இவன் எப்பவும் இப்படித்தான் பேசுவான்னு உதாசீனப்படுத்தும். சாணக்கியர் ஏன் மௌனத்தை கவசமா பயன்படுத்த சொல்றாரு தெரியுமா? நீங்க மௌனமா இருந்து ஒரு காரியத்தை செய்றீங்க.
ஒருவேளை அதுல நீங்க தோத்து போனா கூட அது உங்களுக்கு வெளியே யாருக்கும் தெரியாது. உங்க தோல்வி ரகசியமா இருக்கும்போது உங்க தன்மானம் உடையாது. பரவாயில்ல, இன்னொரு முறை முயற்சி பண்ணலாம்னு உங்களுக்குள்ளேயே தட்டி கொடுத்து எழுந்துக்கலாம். ஆனா ஊருக்கே அறிவிச்சிட்டு தோத்து போனா அந்த தோல்வியை விட ஊர் பேசுற ஏளன பேச்சுதான் உங்களை மீண்டும் எழவிடாம அழுத்திடும். நண்பா, வெற்றி பெற்றவனை பார்த்து உலகம் கைத்தட்டும். தோல்வி அடைந்தவனை பார்த்து உலகம் அனுதாபப்படும். ஆனா செய்வேன்னு சொல்லிட்டு செய்யாம போனவனை பார்த்து மட்டும்தான் இந்த உலகம் கேவலமா சிரிக்கும். அந்த சிரிப்புக்கு ஆளாகாதீங்க. உங்க செயல் முடியிற வரைக்கும் உங்க நாக்குக்கு பூட்டு போடுங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நீங்க பேச வேண்டாம். உங்க வெற்றி பேசும். அப்போ இந்த உலகம் தலை குனிஞ்சு கேட்கும். சொல்லி செய்வது சாதாரண மனிதனின் இயல்பு. சொல்லாமல் செய்து முடிப்பதுதான் வெற்றியாளனின் ராஜதந்திரம். நண்பா, மௌனம்ங்கிறது பயம் இல்லை, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஒரு விதை மண்ணுக்குள்ள அமைதியா இருக்கும்போதுதான் மரமா வளருது. நான் வெளியே வரேன்னு கத்துனா அந்த விதை செத்து போயிடும். உங்க கனவுகளும் அந்த விதை மாதிரி தான். அதுக்கு தேவை இருட்டு, அமைதி மற்றும் செயல். சரி, தொழில ஜெயிக்க மௌனம் வேணும். ஆனா வாழ்க்கையில, உறவுகள்ல நம்மள அதிகமா காயப்படுத்துறது யாரு? நம்ம கூடவே இருக்கிறவங்க தான். நம்மள தப்பா புரிஞ்சுக்கும் போது, நம்ம மேல பழி போடும் போது நமக்கு கோபம் வரும். கத்தி கதறி நியாயத்தை சொல்ல தோணும். நான் தப்பு பண்ணலன்னு நிரூபிக்க துடிப்போம். ஆனா சாணக்கியர் என்ன சொல்றாரு தெரியுமா? முட்டாள்களிடமும் உங்களை நம்பாதவர்களிடமும் விவாதம் செய்வது செத்த பிணத்துக்கு மருந்து ஊத்துறதுக்கு சமம். உங்களை நம்பாதவங்களுக்கு நீங்க ஆயிரம் வார்த்தை பேசினாலும் புரியாது. அங்கே உங்க மௌனம் தான் மிகப்பெரிய பதில். யாராவது உங்களை உதாசீனப்படுத்தினா அவங்க கிட்ட போய் கெஞ்சாதீங்க, சண்டை போடாதீங்க, அமைதியா விலகிடுங்க. உங்க மௌனம் அவங்கள யோசிக்க வைக்கும். ஏன் இவன் பதில் சொல்லல, ஏன் இவன் கோபப்படல அப்படின்னு அவங்க மனசாட்சி அவங்கள குடைய ஆரம்பிக்கும். வார்த்தையால சுட்டா அது ஆறிடும். ஆனா உதாசீனமான மௌனத்தால ஒருத்தரை தண்டிச்சா அது அவங்க வாழ்நாள் முழுக்க உறுத்திக்கிட்டே இருக்கும். உங்க வலி, உங்க கண்ணீர், இது எல்லாமே உங்களுக்கு சொந்தமானது. அதை மலிவா கடைவீதியில ஏலம் போடாதீங்க. உங்க பலவீனம் தெரிஞ்சா உலகம் அதை வச்சு விளையாடும். காயப்பட்ட சிங்கத்துக்கு தான் கர்ஜனை அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனா புத்திசாலியான சிங்கம் காயத்தை நக்கிக்கிட்டு அடுத்த வேட்டைக்கு தயாராகும். கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன். மௌனமா இருக்க கத்துக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு மிகப்பெரிய மனதைரியம் வேணும். அடுத்த முறை யாராவது உங்களை கோவப்படுத்தினா உடனே வார்த்தையை விடாதீங்க. ஒரு ஐந்து நொடிகள், வெறும் ஐந்து நொடிகள் மௌனமா இருங்க. அந்த இடைவெளி உங்க வாழ்க்கையே மாத்திடும். வெற்றி அடையிற வரைக்கும் உங்க திட்டங்களை பத்தி மௌனமா இருங்க. அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல விவாதம் பண்ணாம மௌனமா சிரிங்க. வலி தாங்க முடியாதப்போ தனியா உட்கார்ந்து மௌனமா உங்க மனசுகிட்ட பேசுங்க. இந்த உலகம் பேசுறவங்களை வேடிக்கை பார்க்கும். ஆனா அமைதியா சாதிக்கிறவங்களை தான் அண்ணாந்து பார்க்கும். இன்னைக்கு இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி கண்ணாடியை பார்த்து ஒரு கேள்வி கேளுங்க.
நான் பேசுறது அதிகமா இல்ல செய்யறது அதிகமா? உங்க மௌனம் சத்தமா பேசட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை கொடுத்திருந்தா கமெண்ட்ல "My silence is my power", என் மௌனம் என் பலம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அது மத்தவங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கட்டும். இது உங்கள் மனதின் வரிகள். நான் உங்கள் பிரேமா.